அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் எஸ்.முஹம்மது அனஸ். நான் இன்று இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மாபாத். பாசத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டாவது ஆண்டில் நாம் இருக்கின்றோம். இந்த சுதந்திரம் நமக்கு சாதாரணமாக கிடைத்துவிடவில்லை. மாறாக பல நபர்களின் உயிர் மற்றும் பொருள் தியாகத்தின் விளைவாக நாம் இதை பெற்றிருக்கிறோம். இதில் இஸ்லாமியர்களின் பங்கும் உள்ளது. பல முஸ்லிம்கள் இந்திய சுதந்திரம் பெறுவதற்காக கணக்கின்றி தங்கள் பொருட்களையும் துச்சம் என தன் உயிரையும் தியாகம் செய்துள்ளனர். இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களுக்கு எந்தவிதமான பங்களிப்பும் இல்லை என்பது போன்ற ஒரு மாயையை பாசிச வகுப்புவாத கும்பல் வரலாற்றில் பல திருப்புகளை ஏற்படுத்தி பொதுமக்களை நம்ப வைக்க முயற்சி செய்கின்றனர். இதில் பெரும் வேதனை என்னவென்றால், இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் விடுதலையிற்கும் முன்னோடியாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள் தான் என்ற வரலாறு முஸ்லிம்களே தெரியாமல் இருப்பதுதான். இந்தியாவின் எல்லையை தீர்மானித்தவர்கள், இந்தியாவின் வரைபடத்தை தீர்மானித்தவர்கள், நம் தேசத்தின் சிறு குறு நில ஆட்சி முறையை ஒழித்து ஒருங்கிணைத்து இந்தியாவாக உருவாக்கியவர்கள் முஸ்லிம்கள் தான் என்ற வரலாறு இன்று எத்தனை முஸ்லிம்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். பூரண சுதந்திரம் வேண்டும் என முதல் முதலில் போராடியவர்கள் முஸ்லிம்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுதந்திரம் வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு டொமினிக் அந்தஸ்து ஆட்சியில் பங்கு தருகின்றோம் என்ற போது அதை பல காங்கிரஸ் தலைவர்கள் ஏற்க முன்வந்த சமயத்தில் அதை கடுமையாக எதிர்த்தவர் ஹஜரத் மொஹானி அவர்கள்தான். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கழக புரட்சி பகதூர் ஷா தலைமையில் நடைபெற்றது. இதில் முஸ்லிம்கள் மட்டும் இருபத்தி ஏழாயிரம் பேர் ஆவார்கள். பகதூர் ஷா அவர்களை பர்மா சிறையில் அடைத்தனர். அவருக்கு காலை உணவு இரு தட்டில் துணியை மூடிக்கொண்டு எடுத்து வந்தனர். துணியை எடுத்து விட்டு பார்த்தால் தன் இரு மகன்களின் தலை வைக்கப்பட்டிருந்தது. அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றும் சமயத்தில் இந்தியாவின் இரு கைப்பிடி மண்ணை போடுங்கள் என கூறி வீர மரணம் அடைந்தார். மறுக்க முடியுமா இந்த தியாகத்தை? ஜாலியன் வாலாபாக் போரில் மரணித்தவர்களில் அதிக நபர்கள் முஸ்லிம்கள் தான் என வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏவுகணையை கண்டுபிடித்து விடுதலை போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றவர் மாவீரன் திப்பு சுல்தான் என்பதை மறுக்க முடியுமா?
கேரள கேரள மாப்பிள்ளைமார்கள் ஆறுநூறு பேரை ஒரே ரயில் பெட்டியில் அடைத்து கோவை ரயில் நிலையத்தில் வந்து சடலமாக விழுந்தனர். இது போன்ற பல சான்றிதழ்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆக வரலாற்று சான்றிதழ் மூலமாக இந்தியாவின் விடுதலைக்கு முஸ்லிம்களின் பங்கை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. உரக்க சொல்லுவோம், இந்தியா எங்களது தாய்நாடு, இஸ்லாம் எங்களது வழிபாடு என கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.